அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இப்போ நீங்கள் பார்க்கறது சிகப்பு கல்கண்டு. இந்த கல்கண்டு துர்க்கை அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியும், சிகப்பு கல்கண்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சிகப்பு கல்கண்டு அப்படின்னா ரொம்ப சிகப்பாக இருக்காது, ஓரளவுக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கும். இதை துர்க்கை அம்பாளுக்கு நாம் சமர்ப்பணம் ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அது வீட்டில் செய்யலாம் அல்லது கோவிலில் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் அறியாத நிறைய டிப்ஸ் மற்றும் பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கணும். பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு உயர்வை அடையணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்கறது இதுவரை நம்முடைய சேனலில் கூறப்படாத நவராத்திரி பரிகாரம். நம்ம சேனலில் 4 நவராத்திரி பரிகாரங்கள் போன வருடம் சொல்லியிருந்தோம். அந்த பரிகாரங்களில் 2 பரிகாரம் இந்த வருடமும் நாம் சொல்லியிருக்கிறோம். இன்னும் 2 பரிகாரங்கள் இருக்குது. நேரம் இருந்தால் அது உங்களுக்கு அம்பாளையினுடைய அனுகிரகத்தினால ஒளிபரப்பு ஆகும். ஒரு சகோதரி தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, துளசி பூஜை எப்போ ஆரம்பம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் தாமரை பூக்கோலம் எப்போ ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை எப்போ ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த தாமரை பூக்கோலம் இது வந்து சாத்துர் மாச விரதத்தில் ஒன்று. உங்களுக்கு நான் அந்த ஆஷாட பௌர்ணமி வீடியோ போட்ட போதே உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லியிருந்தேன். நீங்கள் இதுவரை அந்த பூஜையை ஆரம்பம் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நவராத்திரியில் கூட நீங்கள் ஆரம்பம் பண்ணலாம் அந்த பத்ம பூஜையை. துளசி பூஜையும் அதே மாதிரி ஆஷாட மாதத்தில் ஆரம்பம் செய்வது. உங்களால் அத்தனை நாட்கள் 4 மாதங்கள் செய்ய முடியல அப்படின்னா கார்த்திகை மாதம் அந்த ஒரு மாதமாவது அந்த துளசி பூஜையை ஆரம்பம் செய்வது ரொம்ப சிறப்பு. அந்த துளசி பூஜையில் என்ன வரும் அப்படின்னா 5 விதமான நைவேத்தியங்கள் வைப்பதும் 5 விதமான கோலங்கள் போடுவதும் வரும். அதனால் கார்த்திகை மாதம் கூட செய்யலாம், அல்லது இப்போ கூட நீங்கள் வந்து நவராத்திரியில் கூட ஆரம்பம் செய்யலாம். ஆனால் அது ஆரம்பம் செய்வதற்கு ஒரு சரியான மாதம் அப்படின்னா ஆஷாட பௌர்ணமியில் இருந்து ஆரம்பம் செய்வது தான் சிறந்தது. அது தாமரை கோலமாகட்டும் அல்லது துளசி பூஜையாகட்டும். நாங்கள் இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா நீங்கள் வந்து கார்த்திகை மாதமோ அல்லது எப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அப்போ கூட ஆரம்பம் செய்யலாம். ஆனால் அதற்கான தனி பதிவை கூடிய விரைவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து நாம் பார்ப்பது அதாவது நவராத்திரி பரிகாரம். இதை இன்றைய தினம் செய்யலாம் அல்லது நவமி திதிக்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடலாம். ஆனால் இந்த பரிகாரம் நவராத்திரியில வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். முடியாதவர்கள் நவமிக்குள்ள இந்த பரிகாரம் செய்யலாம். அதாவது இன்றைய தினம் பஞ்சமி இல்லையா? பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 5 நாட்களுக்குள்ளாக ஒரு நாள் வந்து செஞ்சுடுங்க. தொடர்ந்து 11 வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். இப்போ நீங்கள் செஞ்சதை ஒரு வெள்ளிக்கிழமையாக ஞாபகம், அதாவது கணக்கில் வச்சுக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் செய்தாலும் அல்லது இப்போ சொன்ன திதிகளில் செய்தாலும் ஒரு வாரம் வந்து செய்ததாக கணக்கில் வைத்துக்கொண்டு மொத்தமாக 11 வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். இந்த 5 நாளில் ஒரு நாள் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் 10 வெள்ளிக்கிழமைகள் இந்த பூஜை வந்து செய்யணும். இதை வந்து அனுபவத்தில் செய்து கண்ட பலித்தம் இந்த பரிகாரம். அதனால் நிச்சயமாக செய்யுங்க. வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கும், பொருளாதார நிலை என்பது நமக்கு முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்றைய தினம் இதை செய்கின்றீர்களோ அன்றைய தேதியை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைய தினம் பண்ணுறீங்க அப்படின்னா இன்று 26, நாளைய தினம் 27, ஞாயிறு 28, திங்கள் 29, செவ்வாய் வந்து 30. இந்த 5 நாட்களுக்குள்ள, அதாவது பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 5 நாட்களுக்குள்ள நீங்கள் பண்ணும்போது அந்த நாளுக்கு உண்டான தேதியை பார்த்து அத்தனை தீபங்கள் ரவுண்டாக நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஒரு அகல்ல நெய் விட்டோ எண்ணெய் விட்டோ ஏற்றிக்கோங்க. அதற்கு மத்தியில் சென்டரில் ஒரு பிளேட் வச்சு ஒரு வெண்மையான கச்சிப் அல்லது துணி வச்சு அதில் கற்கண்டு, வெண்மையான கற்கண்டை வந்து போட்டு கட்டிட்டு அந்த பிளேட்டில் வச்சு கொஞ்சம் தட்சணையும் அதில் வந்து நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் மனை போட்டு அமர்ந்து மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டு வாசலில் இருந்து உள்ள வருவதாகவும் உங்கள் வீட்டில் அமர்ந்தா மாதிரியும் உங்கள் சிரசு மேலே கை வச்சு நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய அனுகிரகம் உனக்கு முழுமையாக இருக்கு அப்படின்னு தாயார் சொல்கிற மாதிரி நீங்கள் பாவனை பண்ணிக்கோங்க. ஒரு 5-10 நிமிஷம், அவ்வளவுதான். பூஜை முடிஞ்சு போச்சு. தூபம் தீபத்தை வந்து அந்த நைவேத்தியம் தீபத்திற்கு காட்டிடுங்க. தீபம் தானாக மலையேறட்டும், சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அந்த அதில் இருக்கக்கூடிய கற்கண்டு இருக்கு இல்லையா, அந்த கற்கண்டை 9 வயது அல்லது 9 வயதிற்கு உள்ளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுத்துருங்க. ஒரு பிள்ளையோ ரெண்டோ மூன்றோ 4 பேரோ. எங்கள் வீட்லேயே குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அது கணக்கில் வராது, வெளியில தான் நாம் வந்து கொடுக்கணும். அந்த குழந்தைக்கும் கொடுக்கணும், ஆனால் வெளியில் இன்னொரு குழந்தைக்கும் நாம் கொடுக்கணும். இப்போ வந்து நாம் கொடுத்துட்டோம். அந்த கச்சிப்பு இருக்கு இல்லையா, அந்த வெண்மையான துணி, அதுவும் தட்சணையும் தனியாக நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த வாரமும் நீங்கள் இதே மாதிரி செய்யணும். அன்றைய தினம் தேதி எவ்வளவோ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. மற்றபடி இதே ப்ராசஸ் தான். இந்த மாதிரி 11 வாரம் வந்து செய்து முடிச்சுடுங்க. 11வது வாரம் செய்து முடிச்சுட்டு அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலுக்கு போயிட்டு அம்பாள் கோவில், மகாலட்சுமி கோவிலோ அல்லது அம்பாலோ அந்த கோவிலுக்கு போகணும். போகும்போது இந்த 11 வாரமும் நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா காசு, அதில் ஒரு சிகப்பு கலர் புடவை வாங்கி ப்ளவுஸ் பீஸும் அதில் வச்சுட்டு கோவிலுக்கு கொண்டு போங்க. வெற்றிலை, பாக்கு, பழம் இந்த மாதிரி மங்கள திரவியங்கள் பூ முதற்கொண்டு வச்சுடுங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு நீங்கள் வந்து கொடுத்துடுங்க. அங்கே வந்து தூபம், தீபம், நைவேத்தியம் எல்லாத்தையும் வந்து நீங்கள் காட்டுங்க. அல்லது சுவாமி செஞ்சாலும் பரவாயில்லை. காட்டின பிறகு ஆரத்தியை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு அம்பாள் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலர் வந்து கொடுக்க சொல்லி கேட்டு அவருக்கும் கொஞ்சம் தட்சணை கொடுங்க. அந்த மலரை இந்த வெண்மையான துணி வீட்டில் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து சுற்றிட்டு பீரோவில் வச்சுடுங்க. நிச்சயமாக பணவரவு அதிகரிப்பதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு அற்புதமான பரிகாரம் இது. நிச்சயமாக மற்றவங்க உங்களை பார்க்கும்போது எப்படி இருந்தாங்க, இவ்வளவு சீக்கிரமாக இவங்க நல்ல நிலைக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம் பரிகாரங்கள் நல்ல பலனை கொடுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். பரிகாரங்களை வந்து முடிந்த அளவு செய்து கொண்டே வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.